வணக்கம், Kavi Academy. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வயது கணக்குகள் Part 04 கொஸ்டினுக்கு போயிடலாம். ஒரு பெண்ணின் வயது அவரது சகோதரின் வயதை போல் 2 மடங்காகும். 5 ஆண்டுகளுக்கு பின் இரு வயதுகளின் பெருக்கல் பலன் 375 எனில் சகோதரியின் தற்போதைய வயது என்னன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு பெண் அப்படின்றது ஒரு பெண்ணுன்னு நான் நோட் பண்ணிட்டேன், சகோதரி சகோதரி நோட் பண்ணிட்டேன். ஸோ அப்போ அங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண்ணின் வயது அவரது சகோதரின் வயதை போல் 2 மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது சகோதரின் வயது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தெரியாது, அதனால என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்னு வச்சுக்கிறோம். சகோதரின் வயதை எக்ஸ்னு வச்சுக்கிறோம். ஸோ அப்போ வந்து ஒரு பெண்ணின் வயது சகோதரின் வயதை போல் 2 மடங்கு அப்படின்னா, அப்போது இவங்களுக்கு எக்ஸ் அப்படின்னா இவங்களுக்கு அப்போது ரெண்டால் பெருக்க வேண்டியதான். 2 மடங்கு அப்படின்னா அந்த எக்ஸை ரெண்டால் பெருக்கணும், அப்போ 2x. Okay, அப்போது ஒரு பெண்ணுடைய தற்போதைய வயது 2x, அவருடைய சகோதரியுடைய வயசு எக்ஸ் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம். அடுத்தது 5 வருடம் 5 ஆண்டுகளுக்கு பின் இருவரின், அதாவது இரு வயதுகளின் பெருக்கல் பலன் 375. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா 5 ஆண்டுகளுக்கு பின் இவங்களுடைய வயது விகிதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அப்போ என்ன பண்ணணும், தற்போதைய வயசு கூட அந்த 5 ஆண்டை கூட்டிக்கணும். அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன், பின்னு கழித்து பிறகு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா தற்போதைய வயசு கூட என்ன பண்ணிக்கணும், எத்தனை வருஷம் சொல்கிறாங்களோ அத்தனை வருஷத்தை கூட்டிக்கணும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா தற்போதைய வயசுங்க என்ன அப்படின்னா 2x 2x, அப்போ 2x plus 5. அடுத்தது இவங்களுக்கும் x plus 5. ஏன் அப்படின்னா 5 வருடம் பின் அப்படின்றதுனால நம்ம இப்போ இது பண்ணிட்டோம். அப்போ என்ன அப்படின்னா இவங்களுடைய 5 வருடம் கழித்து வயது என்னன்றதை நம்ம இங்கே ஒரு ஈக்குவேஷன் வந்து உருவாக்கிட்டோம். அப்போது அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இரு வயதுகளின் பெருக்கல் பலன் 375. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இவங்களுடைய 2 பேர் வயசு பெருக்குனா எவ்வளோ கிடைக்குதான், 375. ஓகே, அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதாவது 5 வருடம் கழித்து 2 பேர் வயசு பெருக்குனா 375. அப்போ 2 பேர் வயசு என்ன பண்ணிடணும்னா அந்த 5 வருடம் கழித்து அந்த வயசு தான் இது, நம்ம இந்த வயசு நம்ம எழுதுகிறோம். அப்போ 2 பேர் வயது என்ன பண்ணணும், நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்குனா என்ன கிடைக்குதான், 375 கிடைக்குதான். அவ்வளோதான், இதான் ஈக்குவேஷன். நம்ம ஈக்குவேஷன் வந்து உருவாக்கியாச்சு. இப்போ நம்ம எக்ஸ் வேல்யூ மட்டும் கண்டுபிடிக்கணும். ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 2x எடுத்து இந்த எக்ஸை பெருக்கணும். அப்போ இந்த 2xையும் இந்த எக்ஸையும் பெருக்கணும் என்ன வரும், 2x square. அடுத்து இந்த 2xையும் 5ஐயும் பெருக்கினீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா 10x.
ப்ளஸ் இந்த 5ஐயும் இந்த எக்ஸையும் பெருக்குன்னா 5x, மறுபடியும் இந்த 5உம் 5உம் பெருக்குனீங்கன்னா 25 ஈக்குவல் 375. ஓகே, அடுத்தது இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கிறோம். இது எக்ஸு, இதுவும் எக்ஸ். அப்போது இது 10x, இது 5x, மொத்தமாக கூட்டினா 15x. So அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டையும் கூட்டிக்கிறோம். அப்போ 2x² அப்படியே எழுதிக்கிறோம். ப்ளஸ் 15x plus 25. இந்த 375 இந்த நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். இந்த 375 இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா அப்படின்னா மைனஸ் 375 ஆகிடும். அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்தால் மைனஸ் 375. அப்போ அந்த பக்கம் நம்ம 0 போட்டுக்கிறோம். அடுத்தது இந்த 375லேருந்து ப்ளஸ் 25 கழிச்சுட்டா என்ன வரும் அப்படின்னா மைனஸ் 350. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 2x² plus 15x minus 350 equal 0 equal 0. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபடி சமன்பாடு நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. நம்ம போன வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கிற மாதிரி வந்தது. அதான் பார்த்தீங்கன்னா இது வந்து உருவாகும் போது எப்படி உருவாகிருக்கு அப்படின்னா அதான் ஒரு இருபடி சமன்பாடு உருவாயிடுச்சு. அப்போ இது எப்படி சார் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10th இல்லை 9th வந்து நம்ம போட்டிருப்போம், மேக்ஸ் போட்டிருப்போம், காரணி படுத்துக்க போட்டிருப்போம். அப்போ அந்த காரணி படுத்துக்க மெத்தடில் வந்து நம்ம போடணும். இங்கே நம்ம எதுவுமே இல்லைன்னா அங்கே இருக்கிற வேல்யூ மட்டும் அப்படியே எழுதிக்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் 350 இருக்குது. அப்போ ஏதோ ரெண்டு மதிப்பு பெருக்குனா மைனஸ் 350 வரணும். அந்த எந்த ரெண்டு மதிப்பு பெருக்கிறோமோ அதை கூட்டினாலே இல்லை கழிச்சாலோ அது 15 வரணும். அப்படி தான் நம்ம போடுவோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எதுவுமே இல்லை அப்படின்னா, ஆனால் இங்கே ரெண்டு இருக்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு அங்கே கடைசியில் இருக்கிற அந்த நம்பரோட பெருக்கணும். அந்த 350 ரெண்டையும் பெருக்கணும் என்ன வரும் அப்படின்னா 700. அப்போ இது எப்படி எழுதணும் அப்படின்னா அப்போ டி மெத்தட் போடணும். அதாவது எப்படி போடணும்னு சொல்கிற பாருங்க. டி மெத்தடு நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுவேன்னா டி மெத்தடு. அப்போ இது ரெண்டுத்தையும் பெருகி என்ன வரும் அப்படின்னா இந்த ரெண்டையும் மைனஸ் 350 பெருக்கினா 700 700 போட்டேன். அடுத்தது இங்கே என்ன அப்படின்னா 15 இங்கே கீழே போடணும். அப்போ என்ன சார் அர்த்தம் அப்படின்னா இங்கே ஏதோ ரெண்டு வேல்யூ இங்கேயும் இங்கேயும் போடுவீங்க. அந்த ரெண்டு வேல்யூ பெருக்குனா மைனஸ் 700 வரணும். அதே ரெண்டு வேல்யூ கூட்டினால கழிச்சால 15 வரணும். அப்போ இந்த 700 எப்படி பிரித்தா அப்படின்னா சின்ன வேல்யூவாக இருந்தால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இது பெரிய வேல்யூன்னும் போது எப்படி அதை பாதியாக பிரிக்கிறது, எப்படி அது எந்தெந்த மதிப்பு பெருக்குனா வரும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் போட்டுருங்க. இல்லை தெரியல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா 700 என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி போட்டுங்க. போட்டுக்கிட்டு டானா வகுத்தில் போட்டுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்க, ரெண்டால் வகுத்துருங்க. இப்போ 7 எத்தனை ரெண்டு இருக்குது, 3 2 6, மீதி இந்த இடத்துல 1 இருக்குது. 1னா இந்த இடத்துல 1, இந்த இடத்துல 0. அப்போ 10, 10ல் எத்தனை ரெண்டு இருக்குது, ஐ 2 10. இந்த 0 அப்படியே எடுத்து போட்டுக்கிறோம்.
அடுத்து ரெண்டால் மறுபடியும் ரெண்டால் வகுக்கிறோம். 3ல் எத்தனை ரெண்டு இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு இருக்குது. 1 2 ஒரு ரெண்டு போயிடுச்சுன்னா மீதி இந்த இடத்துல 1 இருக்குது. 1 இந்த இடத்துல 5, அப்போ 5, 5ல் 7 2 14, மீதி இந்த 7 2 5ல் 7 2 14 போயிடுச்சுன்னா இந்த இடத்துல 1 இருக்குது. 1 இது 0, அப்போ 10, 10ல் 5 2 10. மறுபடியும் என்ன பண்ணுறோம், 5ஆல் வகுக்கிறோம். 5ஆல் வகுக்கும்போது இதில் 17ல் எத்தனை 5 இருக்குது அப்படின்னா 3 5 5. மீதி இங்கே என்ன இருக்குது அப்படின்னா 3 5 5 போயிடுச்சுன்னா மீதி 2 இருக்குது. 2னா 2 5, அப்போ 25, 5 5 25. மறுபடியும் 5ஆல் வகுக்கிறோம். மறுபடியும் 5ஆல் வகுக்கும்போது 7 5 35, 7 5 35, மறுபடியும் 7ஆல் வகுக்கிறோம், ஒரு 7. அவ்வளோதான். நம்ம இப்போ காரணி படத்துக்கு இது பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் பெருக்கினீங்கன்னா 700 வரும். இப்போ என்னென்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஏதோ இதை ரெண்டாக பிரிச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் பெருக்கி பெருக்கி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒன்று இதை மூணுத்தையும் கூட பெருக்கலாம். இது 5 5 25, 25 × 7 ஒரு வேல்யூ வரும். இல்லை இந்த இது தனியாக ரெண்டு பெருக்கி 4 வரும். ஸோ அப்படிலாம் அப்படி பெருக்கி பார்த்து எது ரெண்டு வேல்யூ பெருக்குனா 700 வருதுன்னு பார்த்துக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதை மூணுத்தையுமே பெருக்கிறேன். இதை மூணுத்தையும் பெருக்கிறேன், இது ரெண்டுத்தையும் பெருக்கிறேன். எதை மூணுத்தையும் 2 2 4, 4 5 20, அப்போ 7 5 35. அப்போ எப்படி பிரிச்சிருக்கிறேன் அப்படின்னா 20 பெருக்கல் 35 அப்படின்னு நான் என்ன பண்ணிக்கிறேன், பிரிச்சுக்கினேன். 20 பெருக்கல் 35. அப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கணும் என்ன வரும்? இது ரெண்டுத்தையும் பெருக்கணுங்கன்னா 20 35 பெருக்கணும்னா மைனஸு 700 வரும். ஓகே, அப்போ ஆனால் மைனஸ் 700 வரணும். அப்போ எதுக்கு வந்து நம்ம மைனஸ் கொடுக்கலாம் அப்படின்னா இது கொடுக்கலாமா இது கொடுக்கலாமா அப்படின் போது இங்கே நம்ம போட்டுக்கலாம். அந்த 20ஐயும் இங்கே 35ஐயும் போட்டுக்கிறோம். ஓகே, போட்டாச்சு. அப்போ இங்கே என்ன ஒன்றா இந்த ரெண்டு வேல்யூ பெருக்குன்னா மைனஸ் 700 வரணும். இந்த ரெண்டு வேல்யூ கூட்டினால கழிச்சாலும் என்ன வரணும், 15 ப்ளஸ் 15 வரணும். அப்போ மைனஸ் எது கொடுக்கலாம், இது கொடுக்கலாமா இது கொடுக்கலாமா அப்படின்னா இது கொடுத்தீங்க அப்படின்னா இது கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும். அப்போது 35லேருந்து மைனஸ் 20 கழிச்சிங்க அப்படின்னா 15 ப்ளஸ் 15. சப்போஸ் இதுக்கு இது வந்து இது இப்போ இங்கே மைனஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இங்கே மைனஸ் 15 வந்துடும். அப்போ மைனஸ் கொடுக்கும்போது பார்த்து கொடுக்கணும். அப்போ இதுக்கு தான் மைனஸு. ஓகே, அப்போ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போது இந்த இடத்துல 2 இல்லைன்னு வச்சிங்களா, இந்த இடத்துல மட்டும் 2 இல்லை, இல்லாமல் வெறும் எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருக்குது அப்படின்னா இங்கே என்ன கண்டுபிடிக்கிறோமோ அதுதான் எக்ஸ் வேல்யூ. இங்கே மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இருந்தால் மைனஸ் நம்ம எடுத்துக்கிறதா எக்ஸ் வேல்யூ. ஆனால் இங்கே நீங்கள் ரெண்டால் எடுத்து பெருக்குனதுனால மறுபடியும் கடைசியில் இது என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டால் வகுக்கணும், ரெண்டால் இதை வகுக்கணும். அப்போ அங்கே ரெண்டால் பெருக்கிறதுனால மறுபடியும் இங்கே எக்ஸ் வேல்யூ என்ன பண்ணணும், ரெண்டால் வகுக்கணும். அப்போ ரெண்டால் வகுத்தீங்கன்னா ஓ 2 2 பைத்து 2 20. அப்போ இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 10. இதை என்ன பண்ணுறோம், ரெண்டால் வகுக்கிறோம். அப்போ ரெண்டால் அதை என்ன பண்ண முடியாது, மீதி இல்லாமல் வகுக்க முடியாது, அதை அப்படியே வச்சுக்கிறோம். அப்போ எக்ஸ் வேல்யூ என்ன எழுதுறோம்னா எக்ஸ் வேல்யூ என்ன எடுத்துக்கணும், அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஆன்சர் போடணும் தான். எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே மைனஸ் இருந்தால் ப்ளஸ்ன்னு எடுத்துக்கணும், இங்கே ப்ளஸ்ன்னு இருந்தால் அப்போ என்ன பண்ணிடணும், அப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் 35/2. ஓகே, இப்போ நம்மளுக்கு எக்ஸ் ஈக்குவல் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லிக்கிறேன், மைனஸில் இருந்தால் ப்ளஸில் எடுத்துக்கணும், ப்ளஸில் இருந்தால் மைனஸில் எடுத்துக்கணும். அப்போது ஒரு வேல்யூ ஒரு எக்ஸ் வேல்யூ வந்து 10 இருந்தது, இன்னொரு எக்ஸ் வேல்யூ வந்து மைனஸில் இருந்தது. அப்போ மைனஸில் ஆன்சர் வராது. ஸோ அப்போ நம்ம எக்ஸ் வந்து என்ன பண்ணிடுறோம், அப்போ எக்ஸ் வேல்யூ வந்து 10. அப்போ எக்ஸ் வேல்யூ கொண்டு போய் அவங்க என்ன வயது கேட்குறாங்களோ அவங்க வந்து சகோதரனுடைய தற்போதைய வயது கேட்குறாங்க. ஸோ அப்போ சகோதரனுடைய தற்போதைய வயது என்ன அப்படின்னா, அப்போ சகோதரனுடைய தற்போதைய வயது என்ன அப்படின்னா இதான். அப்போ எக்ஸ் எவ்வளோ, நம்ம 10 தான் கண்டுபிடிச்சோம். எக்ஸ் எவ்வளோ கண்டுபிடிச்சோம், 10 தான் கண்டுபிடிச்சோம். அப்போ எக்ஸ் இருக்கிறதுல 10. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 10. ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோ நம்ம வந்து லென்த்தாக போடலாம் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 40 கொஷின் வச்சுருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கொஷின் வந்து நான் போட்டுட்டேன். 4 வீடியோவில் 5 கொஷின் போட்டிருக்கேன். அடுத்து கண்டினியூவாக பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து இந்த வயது கணக்கு ஃபுல்லாகவே வேறு வேறு மாடலில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா வயது கணக்கில் எப்படி கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற அளவுக்கு, எப்படி கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் போடலாம். இதில் ஏதாவது சார் இது மறுபடியும் புரியல அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இந்த கொஷின் நான் வந்து மறுபடியும் கூட நான் உங்களுக்கு ஏதாவது இதுக்கப்புறம் இதை வந்து ஈஸியாக எதுவும் நடத்த முடியாது. ஓகே, thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.